மாப்பிள 32 பல்லையும் காமிக்காதீங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்படியே பொண்டாட்டி முந்திய புடிச்சுக்கிட்டே தெரிஞ்சா வாழ்க்கையில என்னைக்கு உருப்புடுறது? நீங்க எல்லாரும் பண்றத பார்த்தா உருப்புறக்கான வழியே தெரியல. என்னத்தை தான் பண்ண போறீங்களோ தெரியலையே. கடைசி காலத்துல வந்து என் மண்டையை உருட்டாம இருந்தா சரித்தேன்.
எம்மா, அதுக்குன்னு குடத்தை தூக்கி அடிக்க வருவியா?
அடியை உனக்கு தாண்டி ரோசை இருக்கு. திரும்பி உன் புருஷனை பாரு, ஈனு பல்ல காமிச்சிட்டு இருக்கியான். இதெல்லாம் என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை விதின்னு போக வேண்டியதுதான்.
ஏங்க, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா? எங்க அம்மா அந்த திட்டு திட்டுது, இப்படி பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க.
லலிதா, நான் உங்க அம்மா திட்டுறதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டேன். நான் ஒண்ணு மனசுல நினைச்சேன், அதான் சிரிப்பு சிரிப்பா வந்துருச்சு. வேற ஒன்னும் இல்லம்மா.
ஐயோ, சரியான பைத்தியக்கார பயபிளைய கட்டிட்டு வந்து உசுரை போட்டு வாங்குறாளே.
ஏங்க, உண்மையிலேயே நீங்க பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறீங்களாங்க? அப்பப்ப மென்டல் மாதிரி நடந்துக்கிறீங்க. உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது.
நீ கவலைப்படாத லலிதா, நான் லூசாலாம் போயிட மாட்டேன்.
சை, பெத்ததுதான் அப்படி இருக்குன்னா கட்டுனது அப்படித்தான் இருக்கு.
இங்க பாருடி, உன் புருஷனை என்ன வேணாலும் சொல்லிக்க, என்னைய மட்டும் சொன்ன எனக்கு சரியான கோபம் வந்துரும் பாத்துக்க. பெத்த தாய்க்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும் பாத்துக்க.
ஆமா ஆமா, நீங்களே எழுதி வச்சுக்கிட்ட விதியோ, பெத்த தாயை மதிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியுமா? அதுக்கு கொஞ்சமாச்சும் மகளையும் மதிக்கணும்.
ஏண்டி மதிக்காம தான் கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்கேனோ? நல்லா பேசுற பேச்சு. ஏதாச்சும் எனக்கு ஊடமாட உதவி பண்றியாடி? நானே அம்புட்டையும் ஆக்கி கொட்டிட்டு இருக்கேன் ரெண்டு பேர்த்துக்கும். இதுவரை எனக்கு வெங்காயம் கூட நறுக்கி தந்ததில்ல.
ஏம்மா, என் புருஷன் அன்னைக்கு துணியெல்லாம் துவைச்சு தந்தாரு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையோ?
ஆமா ஆமா, அவன் ஒரு வெக்கங்கிட்டவன், என்னத்த சொன்னாலும் சரியாம்பாரு. எவனாவது மாமியா துணியையும் சேர்த்து துவைப்பானா?
ஏம்மா, இதெல்லாம் நினைச்சு நீ பெருமைப்படணும். யார் வீட்டில் கொடுத்து வச்சிருக்கோம் மாப்பிள்ளை மாமியா துணியை துவைக்கிறது? நீ அதையும் குறையாதான் சொல்லிக்கிட்டு தெரிவ. இம்பிட்டு வேலையை உனக்கு பாக்குறாருல, அவர் உனக்கு லூசாதான் தெரிவாரு.
ஆமா ஆமா, பெருமைப்பட்டுக்க வேண்டியதே. அவனை வச்சு எருமம் கூட மேய்க்க முடியாது போல.
எம்மா, ரொம்ப பேசாதம்மா. என் புருஷன் வேலைக்கு போகாத ஒரு காரணத்துக்காக பொறுத்து போயிட்டு இருக்கேன். ஏங்க, நீங்க இன்னும் அந்த திறந்த வாயை மூடலையா?
வாயை மூடிட்டேம்மா, நீ சொல்லுமா.
என்னத்தை சொல்ல சொல்றீங்க? காலங்காலத்துல ஒரு நல்ல வேலையா பார்த்து வேலைக்கு போங்க. இங்க வர வர மரியாதை தேஞ்சுக்கிட்டே போகுது.
சரிம்மா, சொல்லிட்டீல, நாளையிலேருந்து கண்டிப்பா போயிருவேன்.
நீங்க சொல்லி சொல்லி காது புளிச்சு போனதுதான் மிச்சம். இவ காலங்காலத்துல உண்டியில தூக்கி மடியில வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பண்றா? ஒரு 500 ரூபா தேவைப்படுது, எப்படி எடுக்கிறதுனே தெரியல. காசா இருந்தா கத்திய வச்சு ஆட்டி ஆட்டி எடுத்துடலாம். நோட்டா எடுக்கணும், உடைச்சாதான் எடுக்க முடியுமோ? உண்டியல உடைச்சா நம்ம அம்மா நம்ம மண்டைய உடைச்சிரும். என்னதான் பண்றதுனே தெரியலையே. அடியே ஸ்னேகா, காலையிலே உண்டியல தூக்கி மடியில வச்சுட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க?
உனக்கு தேவையா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. என் விஷயத்துல தேவையில்லாம தலையிடாதக்கா. இங்க பாருடி ஸ்னேகா, ஏதாச்சும் திருட்டு வேலை பண்ணணும்னு மட்டும் நினைச்சிடாத. அப்புறம் அம்மா கிட்ட மாட்டி தந்துருவேன் பாத்துக்க. அம்மா அடிச்சா கையில அடிக்காது, தெரியும்ல எதை வச்சு அடிக்கும்னு. இங்க பாரு சுதி, நான் பாட்டுக்கு ஓரமா உட்காந்துட்டு இருக்கேன், என்ன எதுக்கு தேவையில்லாம வம்பு கிழக்கிற? ஏண்டி ஸ்னேகா, நீ பாட்டுக்கு இருந்தா நான் எதுக்கு உன்னைய வம்பிழுக்க போறேன்? நீ செய்கிற வேலையே சரியில்லையே, அதான் நான் உன்னை கேட்டேன். நீ இப்ப எதுக்கு உண்டியல கையில வச்சிருக்கேன்னு தான் கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லிட்டு நீ உன் வேலையை பாரு. இங்க பாரு சுதி, உனக்கு பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. போடி போ, உனக்கு போய் பாவம் பாக்குறேன் பாரு, என்னைய சொல்லணும். இன்னைக்கு அம்மா கையில சீவ கட்டையால அடி வாங்கணும்னு இருக்கு போல. அடியே சுதி, நீ ஒண்ணு எனக்கு பாவம் பார்க்கவே வேணாம். நீ மட்டும் மாட்டி தராம இரு, அம்மா ஒன்னும் அடிக்காது. நீ உண்டியல்ல இருந்து காசு மட்டும் எடுத்த அம்மாட்ட கண்டிப்பா சொல்லதான் செய்வேன். அம்மா அம்மா, அடி அடி, வாயை கொஞ்சம் மூடுடி. நான் காசு எடுத்தா உனக்கும் கொஞ்சம் தருவேன்ல, எதுக்குடி அம்மா கிட்ட மாட்டி விட்டுற? பாவண்டி அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சேர்த்து வைக்கிது, அத போய் எடுக்கணும்னு நினைக்கிற? நான் ஒன்றும் தேவையில்லாம செலவு பண்ண எடுக்கல. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு வெளியே ஹோட்டல்ல சாப்பிட போறாங்க, நானும் கூட போறேன். காசு இல்லைல என்ன பண்றது, கேட்டா தந்துருவாங்களோ, அதுக்கு தான் எடுக்கிறேன். வேணும்னா நீயும் என் கூட வா, தேவையில்லாம அம்மா கிட்ட மாட்டி மட்டும் தராத. சரி சரி, எனக்கு ஒரு 500 ரூபா எடுத்து தான் அம்மா கிட்ட சொல்லவே மாட்டேன். எதுக்குடி உனக்கு 500 ரூபா? நான் தான் சொல்றேன்ல என் கூட வான்னு. இப்படி மொத்தமா காசு எடுத்தா மாட்டிக்க மாட்டோமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எடுத்தேன்னா எனக்கும் வேணும் சொல்லிட்டேன். இப்பதான் பெரிய ஞானி மாதிரி பேசின, அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்குதுன்னு. இப்ப எங்க போச்சு அந்த அறிவெல்லாம்? இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. நீ எடுத்தேன்னா எனக்கும் காசு எடுத்து தா, இல்லைன்னா அம்மாவை கூப்பிடதான் செய்வேன். நீயே என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிக்க. சரி சரி, வாயை மூடு, எடுத்து தந்து தொலைறேன். என்னை மட்டும் மாட்டி மட்டும் விட்டுறாத. அப்படி வா வலிக்கு. அடியே சுதி, அம்மா வர மாதிரி இருக்குடி. இந்த உண்டியலை கொண்டு போய் எங்கிட்டாச்சும் வச்சிரு. இங்க தாடி டக்குன்னு இந்த உள்ள போய் வச்சுட்டு வந்துடுறேன். இந்த புடி புடி கொண்டு போ. அடியே, ரெண்டு பேரும் இங்க உட்காந்து என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமா, நானும் அக்காவும் உட்காந்து சும்மா பேசிட்டு தானே இருக்கோம். அதானடி, உங்களுக்கு என்னைக்கு அறிவு வந்திருக்கு கூட மாட வேலை செய்வோம்னு? ரெண்டு பேரும் முழிக்கிற மொழியே சரியில்லை. எதை திருட்டுத்தனம் பாக்குறீங்களாடி? எம்மா, யார வேணா சந்தேகப்படலாம், பெத்த பிள்ளைங்க மேல சந்தேகம் வரலாமா? அப்படி நீங்க நடக்காம இருந்தா சரித்தேன். சரி சரி, அதெல்லாம் விடுங்க. உங்க அக்கா கோமதிக்கு ஒரு நல்ல சேலை எடுத்து வச்சிருந்தேன்டி. அத பிளவுஸ் துணி தைக்கலான்னு தேடுறேன், காணவே காணோம். நானும் பீரோவுக்குள்ள நல்லா அலசி தேடி பார்த்துட்டேன்டி, கண்ணுலயே படல. எம்மா, அந்த சேலை கலர் என்ன? அது என்னடி ஒரு மயில் பச்சை கலர் இருக்கும். ஏண்டி எங்கேயும் பாத்தியா எங்க இருக்கு? எம்மா, அது அக்காவுக்கு எடுத்த சேலையாம்மா, நான் எனக்கு நினைச்சு தைக்க கொடுத்துட்டேம்மா. ஏண்டி எதுவுமே என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியாடி? பாவம் அந்த பிள்ளை ரெண்டு சேலை ரெண்டு சுடிதாரை வச்சுக்கிட்டு அதவே வச்சு ஓட்டிக்கிட்டு தெரியுது. ஒரு நல்ல சேலை எடுத்து தப்போம்னா விட்டுறீங்களாடி? இங்க இருக்கும்போது அந்த பிள்ளை நல்ல துணியே போடல. சரி ஒரு சேலை எடுத்து தச்சு கொடுப்போம்னு நினைச்சா இவ எடுத்துட்டு போய் தச்சுட்டா. அம்மா விடு, அதான் நான் தைக்க கொடுத்துட்டேன்ல, ஒரு நல்ல சேலை நீயே எடுத்து தைக்க கொடு. ஆமா ஆமா, என் காசு கொட்டி கிடக்கு, நான் இன்னொரு சேலை போய் எடுத்துட்டு வரேன். ஏண்டி நீ வேற? சரி சரி, நீ தைக்க கொடுத்த இடத்துல ஃபோன் பண்ணி கேளு தச்சிட்டாங்களா இல்லையான்னு. இல்லைனா கோமதிக்கு தச்சு கொடுத்து விட்டுருவோம். அம்மா நான் கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு. அந்த அக்கா ஃபோன் பண்ணி நீ பிளவுஸை வாங்கவே வர சொல்லிருச்சு. நீ முன்னாடியே சொல்ல மாட்டியா இதை அக்காவுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னு? நான் ஒரு சிரிக்கி உங்க கண்ணுல படுற மாதிரி வைக்கிறேன் பாரு, என்னைய சொல்லணும். சரி சரி அதெல்லாம் விடு. இப்ப ஸ்ருதியும் சேலை எடுத்து தச்சிட்டா, கோமதி அக்காவுக்கும் சேலை எடுக்க போற, அப்புறம் எனக்கு எங்க போறது? என்னையும் நீ தானம்மா பெத்த, எனக்கும் ஒழுங்கா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் பாத்துக்க. அடியை ஸ்ருதிக்கு நான் அடி எடுத்து கொடுத்தேன், அவளா பார்த்து எடுத்துட்டு போய் தச்சுக்கிட்டா, அதுக்கு நான் என்ன பண்றது? உனக்கு நான் மாசம் மாசம் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா நான் தலையில முக்காடு போட்டுட்டு போக வேண்டியதுதான். அந்த கோமதி புள்ள சொன்னா வேணான்னு கூட சொல்லிரும். பாவண்டி அந்த பிள்ளை. நான் யாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல, நான் போறேன். என்னாடி சுப்பு, பஞ்சுகிட்ட காசை கறந்துட்டியா?
ஆமாக்கா ஆமா, யாருக்கிட்ட வேணாலும் வாங்கிடலாம். ஆனா பஞ்சுக்கிட்ட போய் வாங்க முடியுமாக்கா? அது நம்மளையோட 4 மடங்கா விவரமா இருக்கு.
என்னாடி காசு தர மாட்டேன்ட்டாளா?
ஏக்கா தரமாட்டேன்னு சொல்லலக்கா, அதுவே உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்த்து அப்புறம் காசு தருதான். நானும் எம்பிட்டோ பேசி பார்த்தேன், அது வலிக்கே வரல. சரிக்கா நான் என்னன்னு பார்த்துட்டு வந்து சொல்றேன்ட்டு வந்துட்டேன்க்கா. வேற என்னக்கா என்னைய பண்ண சொல்ற?
அடியே நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுத்தாங்க கூட காசு கிடைக்கும்டி. ஆனா அந்த பஞ்சு கிட்ட ஒத்த பைசா பிசியாது. நான் முன்னக்கூட்டியே நினைச்சேன்டி, அவ எப்படியும் தரமாட்டானே. நீ தான் ஒரு வார்த்தை நம்ம கேக்குறேன்னு கேக்குற. அவளுக்கெல்லாம் பாவமே பார்க்க கூடாது வாரு.
ஆமாக்கா, நம்ம தான்க்கா பொழைக்க தெரியாம இருக்கோம். யாரு வந்து என்ன கேட்டாலும் நம்ம பாட்டுக்கு மனசார எடுத்து கொடுத்துட்றோம்.
யாருடி நீ மனசார எடுத்து கொடுக்குற? கெட்டு போன குழம்பு தரக்கே 2 நாள் யோசிப்ப, நீ எல்லாத்தையும் மனசார கொடுக்குறியோ?
என்னக்கா எதுவும் பேசாம நீ பாட்டுக்கு வாயை பொத்திக்கிட்டு நிக்கிற?
ஒன்னும் இல்லடி சுப்பு, ஒன்னும் இல்ல.
ஏக்கா மத்ததெல்லாம் விடு, நான் போய் அந்த பஞ்சுக்கிட்ட என்னத்த சொல்றது? உன்னைய போய் பார்த்துட்டு வந்து அந்த பஞ்சை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
அந்த அக்காவுக்கு சரியாயிடுச்சான், கல்லு மாதிரி உக்காந்துருக்கு அப்படின்னு போய் சொல்லு போ. காசு தராதவகிட்ட போய் என்னத்த பேச சொல்ற?
சரிக்கா சரிக்கா, அப்படியே சொல்லிடுறேன். அதுக்கு ஏற்கனவே சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் நம்மளுக்கு காசு கொடுக்கலக்கா.
ஆமா ஆமா, இழுத்துட்டு கிடந்தா மட்டும் தந்துருவா. போடி போ, அவகிட்ட போய் கேட்டதுக்கு சும்மா இருந்திருக்கலாம்.
சரி விடுக்கா, இனிமே எதுக்கு நம்ம போய் கேட்க போறோம்? அதான் கேட்டாச்சு, இனி என்ன பண்ண சொல்ற? முடிய இழுத்துக்கிட்டு சண்டையா போட முடியும்? ஏக்கா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா கூட அந்த அக்கா நம்பும், உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நம்புமா?
ஏண்டி என்னை பார்த்தா இன்னும் 100 ஆண்டு வாழுவேன் தெரியுதோ? எனக்குள்ள இருக்கிற வழி எனக்கு தாண்டி தெரியும். எதுவும் நான் வெளியே சொல்லாம இருக்கவும் எனக்கு எதுவும் இல்லைன்னு நினைச்சிடாத. ஆத்தே, ஊரு கண்ணு பட்டாலும் படட்டும், உன் கண்ணு பற்றவே கூடாது. சரியான ஆளு, கூட இருந்தே குழி பறிக்கிறதுல மொத்த ஆளு நீ தாண்டி.
நான் கூட நினைச்சேன்க்கா, நல்லா தின்னுட்டு தெம்பாதான் கிடக்கைன்னு.
நினைப்படி நினைப்ப, எனக்கு இருக்கிறது எனக்கு தானடி தெரியும். உன்கிட்ட என் வழிய சொன்னா சரியாயிருமா? அதே நான் யார்ட்டையும் வாயை திறக்கிறதும் கூட கிடையாது. அடியே சுப்பு, பின்னாடி திரும்பி பாரு, பஞ்சு வந்து சரியான கோபத்தோட நிக்கிறா.
என்னக்கா சொல்ற? பேசுறதப்பெல்லாம் கேட்டிருக்குமோ? என்னக்கா பஞ்சக்கா, ஏண்டி கூட்டு களவாணிங்களா? என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடிச்சு என்கிட்ட காசை வாங்க பாக்குறீங்களா? எக்கா என்னக்கா சொல்ற? நாங்க போய் உங்களுக்கு இப்படிலாம் பண்ணுவோமாக்கா? நான் வீட்டுக்கு வந்து பாக்குறேன், அந்த அக்காவுக்கு சரியாயிடுச்சுன்னு உட்காந்துருக்குக்கா. என்னக்கா பண்ண சொல்ற? உடம்பு சரியில்லைன்னா உன்னை வந்து கூப்பிட்டுருப்பேன் இல்லக்கா. குணமாகும் தான்க்கா, உன்னை வந்து கூப்பிடல. ஏண்டி என் நெத்தியில பைத்தியம்னு எழுதி விட்டிருக்கா, இல்ல அரமெண்டல்னு எழுதி விட்டிருக்கா? நீயும் அந்த கிழவியும் அப்ப பேச ஆரம்பிக்கும் போதே நான் வந்துட்டேன். எல்லாத்தையும் இப்ப ஒட்டு கேட்டுட்டுதே இப்ப வந்திருக்கேன்.
ஐயோ, இந்த சுப்பு தேவையில்லாத வேலையை பார்த்து வச்சிட்டாளே. இந்த பஞ்சு நம்மளை இன்னைக்கு சும்மா விடமாட்டா. போச்சு போ.
ஊர்ல ஏமாத்துறக்கு உங்களுக்கு எவ்வளவுமே கிடைக்கலையாடி? நானே ஏதோ 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சு பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து இருக்கதையும் புடுங்க பாக்குறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் நல்லவன் நினைச்சு உங்ககிட்ட போய் சவகாசம் வச்சிருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும்.
அடியே பஞ்சு, நான் அப்பவே சொன்னேன் இந்த சுப்பு கிட்ட இப்படி எல்லாம் பண்ணாதடின்னு. சொன்னா கேக்குறாளா பாரு.
அடியே கிழவி, நீ என்ன சரியான ஆளா இருப்ப போல. நல்ல நேரமா பார்த்து நீ மாட்டி விடுறியே.
அவகிட்ட மாட்டுனே நல்ல எலும்பு கூட மிஞ்சாது. நீ தானடி எல்லாத்துக்கும் காரணம். அப்புறம் என்ன பொய்யா சொல்ல சொல்ற?
நீ பொழைச்சுக்குவக்கா, பொழைச்சுக்குவ. அடியே சுப்பு, அந்த அக்கா சொல்றது எல்லாம் உண்மையா? எக்கா என்ன நொக்கா, உண்மையா இல்லையான்னு தான் கேட்டேன். அக்கா போடுவா அக்கா. எக்கா என்னைய மன்னிச்சுக்கோக்கா, அந்த கிழவிய நம்பி நான் இப்படி ஒரு காரியத்துல இறங்குனேன் பாரு, என்னைய நானே செருப்பால அடிச்சுக்கணும்க்கா. இந்தா இங்க வாரு, செய்யறதா செஞ்சுபிட்டு இந்த நாடகம்னு நடிச்சுக்கிட்டு தெரியாத. நீ உண்மையை சொல்லிட்டாங்க கூட மன்னிச்சு விட்டுருவேன். இழுத்துக்கிட்டே திரிஞ்ச அப்புறம் நடக்கிறதே வேற பாத்துக்க. வீட்டுல சும்மா திண்டுபிட்டு கிடக்காம இப்படி மாட்டிக்கிட்டேடி சுப்பு சுப்பு. உனக்கு தான் ஏற்கனவே சோசியக்காரன் சொல்லியிருக்கேன்ல, எதுலையும் போய் மாட்டிக்காத, உன் வாழ்க்கையே சரியான கண்டத்துல விளையாண்டு இருக்குன்னு சொன்னாரே சொன்னாரே, கேட்காம இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. என்னடி நான் கேக்குறதுக்கு பதிலே காணோம். எக்கா என்னைய மன்னிச்சிருக்கா, காலில் விலங்குட குனிய முடியலையே, இந்த வயசான காலத்துல எனக்கு இப்படி ஒரு சோதனையா? நான் இனிமே உனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கவே மாட்டேன்க்கா. நீ தான் இனிமே எனக்கு கூட பிறந்த அக்கா, அந்த மாதிரி கவனிச்சுக்குவேன்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. இங்க வரடி சுப்பு, பாவம்னு சும்மா விடுறே, ஏதாச்சும் இதே மாதிரி வேலைத்தனம் பண்ண தெரிஞ்சு அம்பிட்டுத்தேன் பாத்துக்க. எக்கா எக்கா நீ மன்னிச்சதே போதுங்கக்கா. நீ 100 ஆயுசு இல்ல இல்ல 150 ஆயுசு நல்லா இருப்பக்கா. ஆமா ஆமா, 150 வயசு வரை இருந்து நல்லா கஷ்டப்படணும்னு நினைக்கிற போல. எக்கா இல்லக்கா இல்லக்கா இல்லக்கா. எக்கா நான் வாயவே திறக்கல, என் வாயை திறந்தாவே வேணான்னு சோசியக்காரர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்க்கா.